வங்கியில் பணத்தை நமது கணக்கில் தொடர்ந்து வைக்கலாமா நாட்டில் அல்லது வட்டியை கழித்து விட்டு எடுப்பது கூடுமா அதாவது பேங்கிங் சம்பந்தமானது பல இடத்துல கேள்வி வந்திருக்குது அல்லாஹுவாலம் அதாவது நம்ம பேங்க்ல உள்ள சம்பந்தமாக எப்படியான தொடர்புகள் நம்ம வைக்கலாம் எப்ப நம்ம நிர்பந்திக்கப்படுவோம் நிர்பந்தமண்டா என்ன ஒரு முஸ்லீம் வந்து எப்படியான மெயின்டைன் பண்ணலாம் இந்த வட்டியும் நிர்பந்த சூழலும் என்று சொல்லி நான் ஒரு எழுத்துல ஒரு ஆர்டிகள் விரிவாக என்ன செய்ய பாருங்க இந்த கேலிக்கு மட்டும் பதில் சொன்னால் ஒருவர் அப்படி வச்சிட்டாருன்னு சொன்னா அப்படி வைத்து விட்டார் வட்டி என்ன செய்து அவருக்கு சொன்னால் அல்லாஹுவலம் எடுக்க கூடாது அதை நம்ம என்ன செய்யக்கூடாது எடுக்க கூடாது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது எங்க அக்கவுண்ட்க்கு வந்துட்டேன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட நான் எடுத்த மாதிரி தான் என் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்பட்டாச்சுடா எடுக்க மாதிரி தான் அப்படி தானே உதாரணமாக ஒருத்தர் கடன் தரணும் ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் தரணும் பேங்க்கில் போட்டுன்னு கால் பண்ணுறாரு இன்னும் என் கைக்கு வரவில்லைன்னு சொல்ல மாட்டோமே என்ன சொல்லிடுவோம் ஆ அலமதுல்லா கடனை தந்துட்டார் கடனே தந்துட்டு அப்போ அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டா என்னட்ட வந்த மாதிரி தான் சரியா என்னட்ட வரலேன்னு அது ஆனாலும் நான் இன்னும் ரிசீவ் பண்ணலையே அது கையில் எடுக்கலையே அது வரைக்கும் அது யாரோட பொறுப்புல இருக்குது பேங்க்ல தான் என்றைக்கு நான் அதை தாண்டு கை அன்றைக்கு தான் நான் வட்டி எடுக்கிறேன் நான் வட்டி எடுக்கிறேன் எடுத்துட்டு நீங்க எதுவும் செய்யலாம் உனக்கு சொந்தமாக பாவிக்க கூடாது நான் ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டும் நிறைய பேர் அப்படி தாதி இல்லாம அசிங்கமான பாத்ரூம் கட்டணும் நல்லது என்னது அந்த வடிகால் அமைப்பு அது செஞ்சு கொடுக்கணும் இந்த மாதிரி நான் நினைத்திருக்கிறேன் நீங்க நினைக்கிறது ஓகே பேங்க் விட்டு வெளியேறக்குள்ள அல்லாஹ் நாடி ஒரு எக்ஸிடென்ட் மவுத் ஆகிட்டு மௌத்தாயிட்டீங்க உதாரணத்துக்கு என்ன என்ன நிலைமையில மௌத்தா நீங்க வட்டி பணத்தோட என்ன சரிங்க மௌத்தாருங்க நீங்க தான் போய் நீங்க சைன் வச்சு நீங்க எடுத்தாச்சு வட்டி பணத்தோட என்ன சரிங்க மரணிக்கிறீங்க அப்ப என்ன அர்த்தம் நீ எந்த நோக்கத்துக்கு எடுக்கிறாய் என்பதை பத்தி இஸ்லாம் அந்த இடத்துல என்ன செய்யல பேசல தான் அதாவது அல்லாஹு தாலா குரான சொல்லக்கூடிய வதரு மா பக்கிய மினர் ரிபா அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் அதான் எல்லாத்துக்கும் பொதுவான வசனம் வட்டியில் எது எஞ்சி இருக்கிறதோ அதை விட்டு விடுங்கள் நல்லா குரான சொல்றான் எப்படி வதரு மா வகையம் இனர் ரிபா வட்டியில் எது எஞ்சி இருக்கிறதோ அதை விட்டு விடுங்கள் அல்ல உதால சொல்கிறேன் விட்டு விடுங்கள் என்று சொன்னால் இது பல பில்லியன் அதுக்கு போகிற ட்ரில்லியன் ஆகி இது என்ன நடக்குமோ உலகத்தில் அது கட்டுவாங்களோ இது கட்டுவாங்களோ நம்ம யோசிக்க வேண்டிய எந்த விதமான அவசியம் இல்லை எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும் யோசிக்கணும் அதனால் இதை நம்ம என்ன செய்யணும் தவிர்த்துடும் இதை நம்ம தவிர்த்துடணும் எடுக்கக்கூடாது என்கின்ற அந்த நிலைப்பாடு தான் மிக சரியானதும் மிக பொருத்தமான நிலைப்பாடு மாற்று நிலைப்பாடுகளும் விரிவு தெரியும் ஆனால் நம்ம இதை தவிர்க்கப்பட வேண்டும் சம்மந்தப்படுற இடத்துக்கு நம்ம என்னதான் வந்துட்டாலும் நாங்கள் அதை எங்களை கையை அடிக்காத வரை எங்களை கையை சம்மந்தப்படுத்தாத வரைக்கும் நாங்க என்ன செஞ்சிருவோம் அதில் தப்பிடுவோம் அப்படியா இல்லையா அதில் நம்ம அந்த இடத்துல தப்பிடுவோம் இல்லை என்று சொன்னால் கையில் வாங்கிட்டோம் நம்ம குற்றத்துக்குள்ளாக பரவாயில்ல இரண்டாவது விஷயம் என்னன்னா ஒரு ஒரு சிந்தனை பதம் நன்மை எதிர்பார்க்காம செலவில்லைங்க நன்மை எதிர்பார்க்காம எப்படி செலவழிக்கு இஸ்லாத்தில் ரெண்டு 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 ஒன்று தான் செஞ்சா தீமா அல்லது நன்மை இரண்டு இல்லாத ஒன்று இஸ்லாத்தில் இல்லை நான் ஒன்று செஞ்சிருக்கேன் எனக்கு ஒன்று வானா அப்படி என்னது ஒன்று எதுவும் ஒன்று வாணான்றது யாருக்கு வந்து கன்சப்ட் எப்போயாவது ஒரு இடத்துல இதை ஒன்று வாணான்றது ஏ நீங்கள் ஒன்றுமே வாணான்னு சொன்னாலும் சரி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா உங்கள் மீது மரியாதையாக வந்துடும் உங்கள் மீது மரியாதையாக வந்துடும் ஆனால் எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க தெரியுமா ஒரு ஆள் வட்டி கட்டணும் எனக்கு வட்டி வந்திருக்கு இதை மாற்றி விடையல்மானு கேட்குறாங்க எப்படி ஒரு ஆள் வந்து ஒரு லட்சம் வட்டி கட்ட வேண்டியிருக்குது எனக்கு ஒரு லட்சம் வட்டி வந்திருக்கு அப்படி டிரான்ஸ்பர் பண்ணுவான் கேட்குறாங்க அப்ப யார் என்ன யோசிப்பான் அதுதானே அவனுக்குள்ள தானே எல்லாம் நம்ம பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பான் பிள்ளை இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூட சனிக்கிழமை வள போட்டு ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிக்கிற மாதிரியான அமைப்பு இதெல்லாம் சில விஷயங்கள் வரைக்கும் உங்களுக்கு விளங்காது சிக்கல் மாதிரி இருக்கும் இப்ப சனிக்கிழமை வள போடுறது பிள்ளையா பிள்ளை இல்லை ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிக்கிற பிள்ளையா பிள்ளை இல்லை அல்லா தடுத்து சனிக்கிழமை தானே இப்படியே என்று கேட்டால் அல்லா என்ன சொன்னா உனக்கு முடிவு தான் உனக்கு முடிவு என்னது அழிவு தான் அல்லாஹு ஏன் உன உள்ளத்துக்கு தெரியுது நீ என்ன சொல்லி செய்யறதுக்கு தெரியுது என்ன செய்யறது தெரியுது அதனால இது தவிர்க்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த முடிவு தான் சரியானது அல்லாமே